அவமே பிறந்த எனை இரவாமலன்பர் புகு மமுதாலயம் பதவி அருள்வோனே. அழகானகம்பொலியோ அழகானகம்பொலியோ மயிலா குறிஞ்சி மகிழ் அயிலாவுகந்தவர்கள் பெருமாளே. அழகானகம்பொலியோ மயிலா குறிஞ்சி மகிழ் அயிலா புகழ்ந்தவர்கள் பெருமாளே. அடியேனை அஞ்சலென வருவாயே, அருள்ஞான இன்பமது புரிவாயே.
அறிவேல் முருகனுக்கு
அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணி முருகனுக்கு அரோகரா. உடையவர்கள் ஏவர் அவர்கள் அண்ணனாடி உளமகிழ ஆசு கவி பாடி. உடையவர்கள் ஏவர் அவர்கள் நாடி உளமகிழ ஆசு கவி பாடி. உமது புகழ் மேரும் திரியளவுமான தனரவுமான மொழி மேசி நடைபழகி மீள அரியவர்கள் நாளை நடுவுமன வாடி முகம் வேறாய். நடிமுனமேயும் அருண ஒளி வீசும் நல்ல இருபாதம் அருள்வாயே. விடைகொளவு பாக துமளதிரி சூழ வீர்தர்பர யோகர் நிலவோடி. விளவு சிறு பூளை நகுகலையுளாறு விடவரவு சூடு மதிபார. கடையிறவர் காண உமைய மகிழான தளநடையிடாமுன் வருவோனே. தலமரவு நீல மலர்த்துணையநாதி தனிமலையிலாவும் பெருமாளே. தலமரவு நீல மலர்த்துணையநாதி தனிமலையிலாவும் பெருமாளே. அழியுமுனமேயும் அருண ஒளி வீசும் நல்ல இருபாதம் அருள்வாயே. நல்ல இருபாதம் அருள்வாயே.
திருத்தணி நாதனுக்கு அரோகரா. வரிகளையில் நிகரான விழிகடையில் இளைஞூரை மயக்கியிடும் மடவார்கள் மயலாளி மதிக்குளறி உலர்காசும் அவர்க்குதவி இடியாகி வயிற்றிலேறும் மிக மூல அதனாலே ஒருத்தருடன் உறவாகி ஒருத்தரோடு பகையாகி ஒருத்தர் தம்மை மிக நாடி பகைவரோடே உனக்கையினு படுபாவி ஜனகுணது கடல் வாட முயற்சி பெறும் குணசீலம் அருள்வாயே. விருத்தருண எரிநாத உரைத்ததமிழ் எனுமாலை மிகுத்தபல உடனோத மகிழ்வோனே. வெடித்த மன கழுவேற ஒரு திகண வனமீலம் பிழைத்ததொரு தமிழ் வாடு உளவோனே. செருக்கையிடும் ஒரு சூர உளத்தையடி அறமோதும் திருக்கையினில் வடிவேலை உடையோனே. திருக்குளவும் முருநீல மலச்சுனையில் அழகான திருத்தணிகை மலைமேவும் பெருமாளே. திருக்குளவும் முருநீல மலச்சுனையில் அழகான திருத்தணிகை மலைமேவும் பெருமாளே. ஒருத்தருடன் உறவாகி ஒருத்தரோடு பகையாகி ஒருத்ததமை மிக நாடி அவரோடே.
உனக்கையிடு படுபாவி எனக்குணது கழற்பாட உயர்ச்சி பெறும் குணசீலம் அருள்வாயே. உயர்ச்சி பெறும் குணசீலம் அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. மண் கமழ் உந்தி திருமால் வலம்புரி ஓசை அந்த விண்கமில் சோலையும் வாவியும் கேட்டது. வேலெடுத்து தின்கிரி சிந்த விளையாடும் பிள்ளை திரு அருகில் கிண்கிணி ஓசை 14 உலகமும் கேட்டதுவே. மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை மெய்ஞான தெய்வத்தை மேதினியில் சேலார் வயல் பொழில்.